அது நம்ம ஏற்கனவே என்ன செஞ்சிருந்தோம்னு கேட்டால் சொல்லியிருந்தோம்னா, ஒரு மனிதன் செய்கிற செலவுகள் ரெண்டு வகை இருக்கிறது. அவனுடைய வருமானமாக வந்ததற்கு பிறகு அவன் செலவு செய்கிறான்ல, அதை கழிக்கக்கூடாது. நீங்கள் ரூபாய் வாங்குறீங்க, ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டீங்களா, வாங்கிட்டு வீட்டு செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறீங்க. இந்த ஐம்பதை கழிச்சிட்டு ஐம்பதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னா அப்படி இஸ்லாத்தில் கிடையாது. ஏன்னு கேட்டால் அந்த ஒரு லட்சம் உங்களுக்கு வருமானமாக வந்துருச்சு, வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஜக்காத்தை கொடுத்துட்டு தான் செலவழிக்கணும். அது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு கேட்டால், ஒரு கடையை வச்சிருக்கிறீங்க, ஒரு தொழிற்சாலை வச்சுக்கிறீங்க, கணக்கு பார்க்குறீங்க, இந்த வருஷம் ஒரு இருபது லட்ச ரூபா லாபம் கிடைக்குதுன்னு கணக்கு காட்டுது. இருபது லட்சம் கிடைச்சது வந்தவுடனே இருபது லட்சம் நம்ம காசா? இல்லை. இந்த இருபது லட்சத்தில் கடை வாடகை கொடுக்கணும், இந்த இருபது லட்சத்தில் கரண்ட் பில் கட்டணும், இந்த இருபது லட்சத்தில் பல தளவாடங்கள்லாம் வாங்க வேண்டியிருக்கும், இந்த இருபது லட்சத்தில் அரசாங்கத்தை செலுத்த வேண்டிய வரி கட்ட வேண்டியிருக்கும், இந்த இருபது லட்சத்தில் இன்கம் டேக்ஸு அது கட்ட வேண்டியிருக்கும், இந்த இருபது லட்சத்தில் இருக்கிற ஊழியர்கள்லாம் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். இது எல்லாம் போக கடைசியாக கையில் வருமா அதான் நம்ம காசு. அப்போ இருபது லட்ச ரூபா கணக்கில் காட்டுது, மூணு லட்ச ரூபா கையில் வருது. அப்போ உங்களுக்கு ஜக்காத்து மூணு லட்சத்துக்கு தான் கொடுக்கணும். அந்த பதினேழு லட்சம் என்பது உங்கள் காசு கிடையாது, அது கணக்கில் உங்கள் காசாக வருதே தவிர அதில் உள்ளதில் காவாசியை வரின்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ எந்த ஒரு வருமானமாக இருந்தாலும் செலவு போக நமக்கு எது கையில் வருகிறதோ அதுதான் வருமானம். அதை வச்சு இவர் கேட்குறாரு, நான் ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு போகிறேன், அந்த அலுவலகத்தில் எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் தர்றாங்க, அந்த அலுவலகத்துக்கு போகிறதுக்காக வேண்டி மாதம் மாதம் நான் செலவழிக்கிறேன், ஒரு பத்தாயிரம் ரூபா செலவாகி போயிடுது. அந்த போக்குவரத்துங்கிற வகையிலே ஒரு பத்தாயிரம் செலவாயிடுது. இப்போ தொண்ணூறாயிரம் தான் எனக்கு ஒரு லட்சம் தர்றான், ஆனால் அந்த ஒரு லட்சம் தருவதற்காக வேண்டி ஒரு பத்தாயிரம் நான் செலவழிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து அந்த பத்தாயிரத்தை கழிச்சிட்டு தொண்ணூறாயிரத்துக்கு கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அவ்வளோதான் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் அந்த வருமானத்தை பெறுவதற்கு தானே செலவழிக்கிறீங்க, எல்லா செலவும் போக கிடைத்ததுக்கு பேர் தான் வருமானம். அப்போ வந்து வியாபாரத்துக்கு ஒரு நிலை, இதுக்கு ஒரு அப்படிலாம் கிடையாது. உனக்குடைய வருமானத்துக்கு ஜக்காத்தி தான் அளவு. வருமானங்கிறது என்ன? எல்லா செலவும் போக கிடைக்கிறதுக்கு பேர் தான் வருமானம். இதை யாபத்தில் வச்சுக்கிறோங்க. அது வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இது பொருந்தும். அதனால வந்து நீங்கள் வேலை வெட்டிக்கு போறவர்களாக இருந்தீர்களே ஆனால் அந்த வேலை வெட்டி போவதற்காக செலவு பண்றீங்கல்ல, அந்த சம்பளத்தை பெறுவதற்காக செலவு பண்ணக்கூடியதை கழித்து விட்டு என்ன வருதோ அதான் உங்களுடைய வருமானம். அதுக்கு தான் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும்.